பொக்கிஷம், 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 பொக்கிஷம்.
எல்லா நாமத்தை விட மேலான நாமமாகிய இயேசுவானவரின் நாமத்தில் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். நமது அனுதின பொக்கிஷம் மற்றும் வேத வசனங்களிலிருந்து வரும் இந்த சிறிய ஆசீர்வாதங்கள் தேவனுடன் உண்டான உங்கள் ஐக்கியத்தை புதுப்பித்து நீங்கள் அவருடைய மகத்துவத்தால் தினமும் பிரமித்து போக உங்களை ஊக்குவிக்கட்டும். வேத வசனங்களிலிருந்து நம் தேவனுடன் கொண்டுள்ள தொடர்பை புதுப்பித்து அவர் மேல் மேலும் நம்பிக்கை கொள்ளச் செய்து அவருடைய மகத்துவத்தால் தினமும் ஆச்சரியப்படுமாறு உங்களை ஊக்கப்படுத்தட்டும். ஒரு சிறிய சிந்தனையின் மின்னல், ஒரு நல் வார்த்தையின் சுவடு, ஒரு ஊக்கப்படுத்தும் வார்த்தை சில சமயங்களில் நம் ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவும். தேவன் கட்டுப்பாட்டில் நாம் இருக்கிறோம் என்று நினைவூட்டப்படுவது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிவிடுகிறது. இந்த காணொளியில் ஒரு ஆண்டிற்கான சிந்தனை குறிப்புகளும் உங்களின் விசுவாசத்தை பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு மேலும் நெருக்கமாக இட்டுச் செல்லும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். தொடர்ந்து அனுதினமும் ஒளிபரப்பப்படும் இந்த பொக்கிஷம் தின சிந்தனையை தொடர்ந்து பாருங்கள். மாரநாதா, இயேசு வருகிறார்.
இன்றைய பொக்கிஷம் புதிய ஆவி, புத்துணர்ச்சியான விசுவாசம் மற்றும் தேவனை பற்றிய புதுப்பிக்கப்பட்ட நன்றி உணர்வு ஆகியவற்றை உங்களுக்கு அருளுமாறு தேவனிடம் கேட்க இன்றைய தினமே மிக சிறந்த நேரம். சங்கீதம் 51:12. உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.